वही बना रहा हूँ आओ जब भी चाहे जब तक तस्ता सकते हैं नहीं है नहीं नहीं है आर्मी है आर्मी है क्या अरे सब लगे हैं तुझे और सनी बोलते है सब लगे सनी बोलते हैं ना धर्म करना है तुम्हारे पास अरे है सब

ஒன்பது குடைய பத்து குடைய நீங்க தட்சணாமூர்த்தி கோயிலுக்கு போயிருக்கீங்களா ஏதாவது குருபகம் போய் குருபகம் அது ஒன்பது குடைவர்கள் குருவா இருக்கிறதை யாராவது ஜாதகத்தில் ஒன்பது குடையவர் குருவையா வந்து குருவுங்களை பார்த்ததுன்னா

செவ்வாய் பரிவர்த்தனை தூண்டி விட்டீங்க ஒரு கேட்டு ஒரு மனை மாறினாலும் அது திகழ்வாக பரிவர்த்தனை யோகுவாமே செய்ய வேண்டியது உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்க நடிக்கிறீங்களோ அது நீங்க எந்த மட்டும்தான் நீங்க ஜாதகத்தை மட்டும்தான் உங்களுக்கு எந்த அனுபவிக்க முடியாதுன்னு சொன்னைய ஒரு மாதம் கட்டினாலும் உங்களுக்கு யாராலும் கஷ்டப்பட போறலாம் பத்து ஒரு நாள் வேற படவை மாத்திட்டு புரிஞ்சுட்டு வந்தாலும் கேட்கப்படல அப்ப உங்க ஜாதக மாதிரி படம் நீங்களா வச்சு அது வெளியடத்துல வச்சுனாலும் நன்மை எனக்கு இப்ப இந்த வயிறு இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாத்தையும் கேட்குது எனக்குயா நீங்க கல்யாணம் கல்யாணம் நடந்துச்சு நான் கல்யாணம் பண்றீங்க ஒரு யூடியூப் நான் வந்துருக்கேன் வல்லு யூடியூப் சேனல் பண்ணீங்கன்னா நிறைய பணிகள் அந்த கல்யாணம் ஆதாரங்களுக்கு பத்திரிக்காய்ச்சியில் இருந்தும் ஒரு அவமானம் வரும் ஒரு ஜாதகம் எட்டாம் லக்கணத்துல யாருக்கெல்லாம் இருந்தோ அவங்க கல்யாணம் பண்ணும்போது ஜாதகையாக பண்ணணும் ஏன்னா மனப்பேலையிலேருந்து திடீர்னு போட்டு காண போச்சுங்க ஓடி போச்சுங்க இப்ப தானே பழையன்னு இவன் சொன்னா இப்படி என்ன சொல்லுவோம் இந்த எட்டாம் ஆங்கிலம் லக்கணத்தில் தான் அவமானம் கல்யாணம் போச்சு அப்படி இருக்கிறவங்களுக்கு முதலே கல்யாண ஊதியாக முன்னாடி ஒரு ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு பிரபாக வச்சுக்கல அவங்க பிரபாக பொண்ணு கையாள மாதிரினா ரமேஷுக்கு ஒரு பேரை போட்டு ஒரு கல்யாண பத்தி கிடைச்சி இந்த மாசத்துல எனக்கு கல்யாணம் ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுத்துருக்கேன் அப்படியா உங்களுக்கு கல்யாணம் எப்படி சீக்கிரத்தை எப்படி பாப்பா என்ன வேலை வைக்கிறாரு இதெல்லாம் கேட்பாங்களா அல்லது பார்த்தாச்சு திடீர் முடிவு வச்சு பத்திரிக்கை எல்லாம் நான் ஒரு ஏழு நாளைக்கு இந்த பத்திரிக்கை கொடுத்த சுகப்பிராக இருக்குமா இந்த அம்மாவும் ஏழு எல்லாம் கிளம்பிச்சு அந்த தேதி நாளைக்கு முன்னாடி ஒரு தேதி கரெக்டான ஒரு ஆத்துக்கரை முடியும் மாலை போட்டு இந்த பத்திரிகை படிச்சு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இந்த ரமேசன் எனக்கு இந்த மாப்பிள்ள பிடிக்கல எனக்கு இந்த கல்யாணம் வேணாலும் பத்திரிக்கை பிடிச்சு தண்ணீரை போட்டு மாலையை கிடைச்சி தண்ணீர் போட்டு முடிஞ்சிட்டு புது துணி போட்டு வந்துருச்சுன்னா இந்த கல்யாணம் ஆகி பத்திரிக்கை அடிக்கிறவங்க வந்து கல்யாணம் மாவட்டம் வந்து

ஐயாயிரம் டிகிரி பத்திரிக்காயிச்சு கல்யாணம் அவமான நூறு பேருக்கார சொல்லி செஞ்ச சின்ன பரிகாரம் தான் நீங்க குழந்தைங்க சாமி படிக்க வச்சிருப்பாங்கல்ல அங்க சகல பொங்கல் போட்டு நெய்வேத்தியம் பண்ணிப்பா பழகிப்பா பள்ளி சாப்பாடு எடைய வைக்க படிக்கலாம் வியாங்கிற சாப்பாடு கோயில முகம் சாப்பிடு அந்த பளிப்பீடத்துல இருக்கிறத சாப்பிடு அந்த தீயசக்திகள் எல்லாமே அந்த பளிப்பீடத்துக்கு நிகரிச்சா

இது ரெண்டும் வச்சு அந்த ஒரு மனத்தை உடம்புல இருந்து எங்கெல்லாம் ஒட்டி உரசி மருந்து முடி பிளச்சு எல்லாத்தையும் அறுத்து எல்லாம் பணியாக போயிடும் ஒரு செலவைக்காக அதிகாரம் ஆதி கால பணியாக இருந்தாலும் சொல்லுவேன் ஆதி இதெல்லாம் யோசிக்கிறாங்க நான் பயிராச்சு ஒரு ஒரு வீட்டில் ஒவ்வொரு கண்டுபிடிச்சு சொல்லிப்பாரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நான்கு பரிகாரம் சொல்லியாச்சு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பரிகாரம் பண்ணி ஒரு புக் அடைச்சு திருக்குறள் மாதிரி ஒரு திருக்குறள் மாதிரி உங்க வீட்டுல உடனே கொடுத்துட்டா

கிடைக்கிறதெல்லாம் பயன்படுத்தி அப்ப இதெல்லாமே அந்த காலத்துல முன்னோர்கள் இது எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்க நாம தான் ஏதோ ஒரு உலகத்துல சூழ்நிலை காரணத்துனால இதை மறையிடப்பட்ட விஷயமா மாறிடுச்சு இல்லைங்களா நீங்க ஒரு குழந்த மான் தொட்டரில் தூங்கினாங்கிறதுக்கே அது ஏன் மான் நட்சத்திரம் வந்து அஞ்சாவது அசனின்னு சொல்லிப்பாங்க அந்த அஞ்சாவது நட்சத்திரமா வருது அப்போ அஞ்சாவது நட்சத்திரம் போது அஞ்சாவடல குழந்தை அப்ப குழந்தை தொட்டர் தொங்குச்சு அந்த கவல தொட்டர்ல என்ன துணி தொங்கப்படுவாங்க புரியல சொல்லுங்க இன்னொரு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முகூர்த்த புடவை

ரங்கு பெட்டியில் வச்சு குழந்தை வரண்டா முத முதல்ல அந்த தொட்டில் தூங்க வச்சா அந்த உடலுடைய சுவாசம் வந்து அந்த குழந்தைக்கு தாயோட செயல்தான் அந்த குழந்தைக்கு தெரியுமா அதனால அந்த சுவாசம் கேட்டுட்டு இது எங்க அம்மா தான் என் கூட தூங்குன்னு சொல்லி அந்த குழந்தை தூங்கிடும் அதுல ஒரு பாட்டு கூட இருப்ப ஒரு மண்டர் ராஜலட்சுமி கணேசன் ஆத்தாவும் சேர ஆகாயத்தை போல அப்படின்னு ஒரு பாட்டு வரும் செத்தாலும் என்ன போத்த வேணும் ஆத்தாவும் சேர இந்த ஆகாயத்தை போல அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவார் அதுல வந்து வெளுத்த சேல திரி விளக்கு போட்ட தெரியுமா நம்ம வெளுத்த நம்ம வெளுத்த சேலத்திரி இருக்குங்களா அது வேலைக்கு போட எரியுமா சந்தனத்து சந்தனத்தை அம்மா புடவை கட்டிக்கிற காற்றன் தோட்டியை வாங்கிட்டு வந்து பத்து வருஷத்துக்கு திரி சேர்ந்து அதில் ஊட்டி அதுக்கு நீங்கள் டெய்லியுமே சந்தன பகவானுடைய சிலையோட வீட்டில் வாங்கிடுச்சு தாயை நினைச்சி அதில் விளக்கு போட்டு தாயோட தெரியல விளக்கு போட்டு பத்து வருஷத்துக்கு தெய்வம் போட்டால் தாயோட ஆசை அளவு சந்தரதிச்சு ஃபஸ்ட் கிளாஸாக வேலை அவங்க நம்ம இல்லையா நம்ம வெளித்த சேலை தெரியும் விளக்கு போட்டது எரியும்